வணக்கங்க, நான் உங்கள் தீபா மதன்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஹெல்த் மிக்ஸ் வறுக்கிறதோட பெரிய வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுறேன்னு சொன்னேன். அதுதான் இதில் காட்ட போகிறேன். ஏற்கனவே 2 டைம் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் பாருங்கள். அதில் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லைங்கிறதுனால இது கொஞ்சம் எடுத்து அமைச்சிருக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு சத்து மாவை வறுத்து இப்படி சிறுதானியத்தை ஃபஸ்ட்டு வறுத்துடலாம். வறுத்து ஆற போட்டுடலாம். அதுக்கப்புறம் ராகி கம்பு சோளம்லாம் கொஞ்சம் டைம் எடுக்கும், அதெல்லாம் வறுத்துக்கலாம். பச்சைப்பயிறு பார்த்திங்கன்னா இப்படி போட்டு சிம்மில் வச்சு வறுக்கும்போது பொன்னிறமாக மாறுங்க. மாறி அந்த பச்சைப்பயிறு மணம் வரும். அது வரைக்கும் வறுக்கணும். க்ரீன் கிராம் இந்த சத்து மாவுக்கு வந்து ஒவ்வொரு டைம் வந்து ரெண்டு ரெண்டு பருப்பு மாற்றிக்கிட்டே இருங்க. ஒரு டைம் பச்சைப்பயிறு வெள்ளை சுண்டல் போட்டிங்கன்னா அடுத்த தாட்டி பாசிப்பருப்பு கருப்பு சுண்டல் போடுங்க. அந்த மாதிரி தால் வெரைட்டிஸ் வந்து மாற்றிட்டே இருங்க. ஒரே டைமில் எல்லா பருப்பும் போட்டிங்கன்னா அது டேஸ்ட்டு மத மதன்னு இருக்கும், குடிக்க மாட்டாங்க குழந்தைங்க. இப்படி போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அடுத்தது பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை எல்லாம் வந்து ஃபஸ்ட்டே எடுத்துடனே வறுத்துடணும். ஏன்னா வடைச்சட்டி சூடானா சீக்கிரம் கருகிரும். அதனால் மெது சூட்லேயே வச்சு இதையும் எல்லாம் வறுத்துடணும். பொட்டுக்கடலையும் அதே மாதிரி தான், ஒரு சின்ன குவான்டிட்டி போட்டிங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா பொற பொறன்னு குருமா கெட்டியாக இருக்கிறதுக்கு தான் பொட்டுக்கடலை போடுவோம் இல்லைங்க, அது மாதிரி பொத பொதன்னு இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்காது, குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. இது வந்து கருப்பு சிவப்பரிசிங்க. பார்த்திங்கன்னா அரிசி அரிசியாக இருக்குல்ல, இந்த அரிசி சிவப்பரிசி, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி அரிசி வெரைட்டி எல்லாம் படபடபடன்னு பொரியிற அளவுக்கு வறுக்கணும். அப்போ தான் அது வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு குடிக்கும்போது அது தெரியும். நீங்கள் கேட்கலாம், எதுக்குங்கக்கா இப்படியெல்லாம் வறுத்துட்டு வறுக்காமையே அப்படியே போட்டு கூட நாங்கள் கஞ்சி வச்சு குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் வறுத்து இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அதோட டேஸ்ட்டுக்கும் நீங்கள் ராவாக பச்சையாக அப்படியே போட்டு கழுவி காய வச்சு அப்படியே அரைக்கிறீங்கல்ல, அதுக்கும் உள்ள வித்தியாசம் நீங்கள் டேஸ்ட் பண்ணும்போது தான் கண்டிப்பாக தெரியும். நான் வந்து இந்த சாமை, வரகு, குதிரைவாலி, சிவப்பரிசி, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா எல்லா அரிசியும் கொஞ்சம் பொரிஞ்சு வர்ற வரைக்கும் தான் வறுப்பேன். இப்போ இந்த அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா பொரியறது அந்த மாதிரி டப் டப்புன்னு வெடிக்கிறதெல்லாம் வெடிக்காது. கையெடுக்காமல் வறுக்கும்போது அந்த அரிசி கொஞ்சம் பெருசாகும். அந்த பக்குவம் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுவேன். இப்படி தான் சிறுதானியமெல்லாம் வறுப்பேன். இதே மெத்தடை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இது பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி, இதுவும் அதே மாதிரி படபடன்னு வெடிக்கிற அளவுக்கு வருங்க. ஹெல்த் நம்மளோட சத்து மாவு வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுற சத்து மாவு வந்து 6 மாத குழந்தையிலேருந்து 60 வயசானவங்க வரைக்கும் குடிக்கலாம். கண்டிப்பாக குடிக்கும்போது உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து, பசி கண்ட்ரோல் ஆகும், நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். ஹெல்த் மிக்ஸுங்கிற பேரில் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் முந்திரி நிறையா போடுறேன், நான் பாதாம் நிறையா போடுறேன், பிஸ்தா நிறையா போடுறேன், ஆளி விதை போடுறேன், தாமரை விதை போடுறேன், அது இதுன்னு போட்டுறீங்க. போடும்போது அதோட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறி அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது அந்த குழந்தைங்க சுத்தமாகவே மற்றதையும் சேர்ந்து குடிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் தயவுசெய்து அதையெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. எதையுமே நம்ம பிடிக்கிற மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் அந்த குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்களே அப்படி தானே, பிடிக்காத ஒரு விஷயத்த சாப்பிட சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுறதே கஷ்டமாக இருக்கும். இதில் வேறு பிடிக்காத விஷயத்த நல்லாவே செய்யாமல் அதை கொடுத்து சாப்பிடு சாப்பிடுன்னா நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க? அதே மாதிரி தான் குழந்தைங்களும். நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதையும் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி சிறுதானியங்களெல்லாம் போட்டு நல்லா வறுத்து ஆற போட்டு சுக்கு, ஏலக்காய், ஒரே ஒரு ஜாதிக்காய் சேர்த்திக்கோங்க. வயிற்று புண்ணெல்லாம் இருந்தால் ஆறிடும். அந்த மாதிரி சேர்த்து அரைச்சி கூழ் காய்ச்சி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப நல்லது. மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. உப்பு போட்டு பால் ஊற்றி கொடுங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் நெய் ஊற்றி கொடுக்குறேன், முந்திரி தாளித்து கொட்டி கொடுக்குறேன், அப்புறம் பனங்கற்கண்டு போட்டு கொடுக்குறேன், கருஞ்சர்க்கரை போட்டு கொடுக்குறேன், வெறும் சர்க்கரையை போட்டு குடிக்கிறேன், இதில் தேன் ஊற்றி கொடுக்குறேன், அப்படி இப்படின்னு சொல்லி அதோட டேஸ்ட்டையே இது பண்ணிடுறதுனால தான் ஹெல்த் மிக்ஸ் வந்து குழந்தைங்க ஒரு ட்ரிப் குடிச்சு அந்த டேஸ்ட் பிடிக்காதனால அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. நான் வந்து ஏற்கனவே இதில் ஹெல்த் மிக்ஸ் எப்படி காய்ச்சணுங்கிற வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அதில் போய் பாருங்கள். அது பார்த்திங்கன்னா பால் கரைச்சிட்டு பால் ஊற்றி உப்பு போட்டு கொடுங்க. 6 மாத குழந்தையா இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெருங்காயம் உள்ளே போட்டு கொடுக்கணும். அப்போ தான் அதுக்கு ஜீரண சக்தி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்காக செர்லாக் மாதிரி காய்ச்சி கொடுக்கணும் கெட்டியாக. 6 மாதம் இல்லை, ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் ஹார்லிக்ஸ் மாதிரியே நல்லா பாலாட்டாவே தண்ணியாட்டாக கூழ் காய்ச்சி பால் நிறைய ஊற்றி உப்பு போட்டு கொடுக்கலாம். ஹார்லிக்ஸு பதத்துக்கு நல்லா தண்ணியாட்டாவே கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க ரொம்ப விரும்பி மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. கண்டிப்பாக கொண்டு கொடுத்தாலும் சரின்னு குடிச்சுக்குவாங்க. எங்கள் பொண்ணெல்லாம் இந்த குழந்தையா இருந்ததுலேருந்து இந்த ஹெல்த் மிக்ஸ் குடிச்சு தான் வளர்ந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த நடக்கலை முந்திரி இதெல்லாம் வந்து நிறைய ஆட் பண்ணிங்கன்னா அதில் ஆயில் கண்டென்ட் இருக்கிறதுனால மிஷின்லேயே ஒட்டிக்கும். மிஷின்லேயே ஒட்டிக்கும் போது உங்களுக்கு அந்த நட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்கு அப்புறம் யார் கிரைண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த நடக்கலை ஒட்டி இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தான் போகும். அது தேவையில்லாமல் ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல. நான் சொன்னால் எந்த கஸ்டமர்ஸுமே அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஆயில் கண்டென்ட் வர்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. இந்த முந்திரி நான் பாருங்கள் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். நான் நிறையாலாம் போடல. நான் உண்மையை சொல்லி தான் விற்கிறேன். நான் நிறையா போட மாட்டேன், போடவும் கூடாது. அது போடும்போது கூழ் பார்த்திங்கன்னா மத மதன்னு இருக்கும். ரொம்ப கெட்டியாக அது ஒரு மாதிரி இருக்கும். குடிக்கிறதுக்கு அந்த டேஸ்ட்டே கிடைக்காது. அப்போ அந்த குழந்தைங்க கண்டிப்பாக குடிக்க மாட்டாங்க. அது ஒரு மாதிரி மந்தாரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக குடிக்கவே மாட்டாங்க. அதனால் முந்திரி நடக்கலையெல்லாம் அளவாக போடுங்க. நீங்கள் இந்த உருண்டை பிடிக்கிறீங்கல்ல, எள்ளு உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை, அதுலையெல்லாம் நடக்கலை அதிகமாக சேர்த்தணும். ஏன்னா அது உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து அந்த எண்ணெய் பசவு வேணும். அப்போ அது அந்த மாதிரி ஐட்டம் செஞ்சு தரும்போது நடக்கலை, முந்திரி அதெல்லாம் நிறைய போட்டு செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. அது ஓகே. பட் இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ் எல்லாம் செய்யும்போது நடக்கலை, அந்த ஆயில் வர ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து கம்மி பண்ணுங்கள். அப்போ தான் அந்த கூழ் காய்ச்சறது, அந்த கிரைண்ட் பண்ணுறது எல்லாத்துக்குமே நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சிறுதானியமெல்லாம் அரைச்சி கொட்டி ஆற வச்சிட்டோம். ஏன்னா அதெல்லாம் வந்து சிம் தீயில வச்சு மீடியமாக வச்சு வறுக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு அதெல்லாம் வறுத்து ஏலக்காய், சுக்கு, முந்திரி எல்லாமே வறுத்துட்டோம் பார்த்தீங்களா. இப்போ அதுக்கு அடுத்தது இந்த ராகி, கம்பு, சோளம், மக்காச்சோளம் இது எல்லாமே பொரியிற அளவுக்கு வறுக்கணும். இது வந்து கொஞ்சம் நல்லாவே ஃப்ளேம் வச்சு வறுக்கலாம். ஆனால் கையெடுக்காமல் வறுக்கணும். ஃப்ளேம் ஸ்பீடாகவே இருக்கலாம், ஆனால் கையெடுக்காமல் வறுக்கணும். அப்போ நல்லா பட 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 படன்னு பொரிஞ்சு வரும். அப்போ இது நல்ல மணமாகவும் இருக்கும். அரைக்கும் போதே உங்களுக்கு ஹெல்த் மிக்ஸ் மணமே உங்களுக்கு சாப்பிட்லான்னு தோணும். இதுலேயுமே உருண்டை பிடிச்சி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இதில் எப்படி உருண்டை பிடிச்சோம்னா பாகு காய்ச்சி ஊற்றி தேங்காய் துருவுன தேங்காய் இருக்குல்லங்க, அதை கூட அது நிறைய உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சிடக்கூடாது. 10 உருண்டை அப்பப்போ தீர தீர பிடிச்சி கொடுங்க. இதுலேயே நல்லா கரும்பு சக்கரை பாகு ஊற்றி தேங்காய் பூ போட்டு நல்லா உருண்டை பிடிச்சி ஒரு 10 உருண்டை வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு தீர்த்துருவாங்க. தீர்த்துன்னா 2 நாளைக்கு அப்புறம் செய்யுங்க. தேங்காய் பூ போடுறதுனால கண்டிப்பாக கெடத்தான் செய்யும். அதனால் அளவாக 10 10 உருண்டை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி வறுத்து அரைச்சி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் கொடுத்த டிப்ஸு எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஹெல்த் மிக்ஸ் தனியாக வறுத்து எடுத்துட்டு முந்திரி பாதாமெல்லாம் வீட்டில் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.